வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், சுற்றி வளைக்கப்பட்ட எம்எல்ஏ அப்படிங்கிறது முதல் டாபிக். தெலுங்கானால பரவலாக மழை பெஞ்சுக்கு இருக்கு. அதில் யாகுத்புரா அப்படிங்கிற சட்டமன்ற தொகுதிங்க, அந்த தொகுதி மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிடுவதற்காக அந்த தொகுதியுடைய எம்எல்ஏ, அவர் பேர் ஜாஃபர் ஹுசைன் அப்படிங்கிறது அவருடைய பேரு. அவர் எந்த கட்சியை சேர்ந்தவர்? ஏஐஎம்ஐஎம் பார்ட்டி இருக்காங்களே, அசாதுதீன் ஓவைசியுடைய பார்ட்டி, அந்த கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர். அவர் பார்வையிடுவதற்காக வந்திருக்காரு. அவரை சுற்றி வளைச்சிட்டாங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள். தாக்குதல் நடத்திருக்காங்க எம்எல்ஏ மேல. அவங்க என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, வெள்ளம் ஏற்படும் போதெல்லாம் பாதிக்கப்படுறோம், ஏகப்பட்ட பாதிப்பு வருது ஒவ்வொரு வருஷமும் அப்படின்னு நாங்கள் பல வாட்டி முறையிட்டுட்டோம். இருந்தாலும் அதை உதாசீனப்படுத்திக்கிட்டே இருக்கார் இவர். ஒவ்வொரு வருஷமும் இது மாதிரி வந்து பார்வையிடுறாரே தவிர எங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்க மாட்டாரு, உதாசீனப்படுத்துறாரு அப்படின்னு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சில மக்கள் கை வச்சிட்டாங்க மேலே. எம்எல்ஏவை தாக்கியிருக்காங்க. இது ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு, பரபரப்பாக பேசப்படுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? இன்னைக்கு திருச்சியில மத சார்பின்மை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரணியை விடுதலை சிறுத்தை கட்சிகள் நடத்துறாங்க. திருச்சி டிவிஎஸ் டோல்கேட் இருக்கு பார்த்தீங்களா, அங்கிருந்து மாநகராட்சி அலுவலகம் வரைக்கும் பேரணி போறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. தலைப்பு என்ன? மத சார்பின்மை காப்போம் அப்படிங்கிற தலைப்புல. ஸோ இதுல விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் கலந்து கொள்வதாக இருக்காரு. இப்போ விசிகாவை சேர்ந்தவர்கள் என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய திருமாவளவன் அவர்கள் மீது ஹெலிகாப்டர்ல இருந்து பூ தூவணும், மலர்கள் தூவணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஒரு ஹெலிகாப்டரை வாடகைக்கு எடுத்திருக்காங்க. எவ்வளவுனா, மலர்களை எடுத்துட்டு வந்து திருமாவளவன் அவர்கள் மேல தூவுறதுக்கு ஹெலிகாப்டரு, அதுக்கு வாடகை எவ்வளவு அப்படின்னா எட்டு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூறு ரூபா. இவ்வளவு செலவு பண்ணி இது மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் தேவையா? இதுக்கு பல பேருக்கு நோட் புக்ஸ் வாங்கி கொடுத்துருக்கலாம், பல பேருக்கு ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணியிருக்கலாம், எதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு இது தேவையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சில பேர் கேள்விகள் எழுப்புறாங்க. இப்போ இதுக்கு திருச்சி கமிஷனர் வந்து அனுமதி மறுத்திருக்காரு. ஹெலிகாப்டர்ல மலர் தூவுற இந்த ஏற்பாடுக்கு அனுமதி மறுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. விசிகா பார்த்தீங்கன்னா திமுகவோட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சி. திமுகவோட கூட்டணியில இருந்தாலும் விசிகா என்ன குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்கன்னா, எங்களுடைய பேனர்லாம் வந்து எடுக்கப்படுது, ஒழுங்கா எங்களை பேனர் கூட வைக்க விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விசிகா தொடர்ந்து இந்த விமர்சனத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கூட மதுரைக்கு வந்து முதலமைச்சர் போனார்ல, அப்போ ஒரு கால்வாய் சைடில் இருக்கும்போது அதை வந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு துணியை வச்சு மறைச்சாங்களா? அப்படி மறைக்கப்படும் போது திருமாவளவன் அவர்கள் சம்பந்தப்பட்ட நிறைய பேனரும் மறைக்கப்பட்டிருக்கு சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு விசிகவினர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஸோ இப்போ இதுக்கு அனுமதி வந்து மறுத்திருக்காங்க. என்னதான் கூட்டணியில இருந்தாலும் விசிகாவை எதிரி மாதிரி தான் பார்க்குறாங்க திமுக அப்படின்னு அங்கே திருச்சியில் இருக்கக்கூடிய விசிகாவை சேர்ந்தவர்கள் சொல்ல, இப்போ திமுக விசிகா இடையே பெரிய டிபேட் உருவாயிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், அதிமுகக்குள்ள ஒரு பெரிய உட்கட்சி மோதல் போய்க்கு இருக்கு. அதிமுகவுடைய ஐடி விங் இருக்கு பார்த்தீங்களா, அது இரண்டு பிரிவாக செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. இப்போ அதிமுகவினர், திமுகவினர், தமிழக மீடியாக்கள்லாம் பாஜகக்குள்ள நடக்கக்கூடிய உட்கட்சி மோதலை பத்தி பரபரப்பா பேசுவாங்க. அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் நிற்கிறாங்க, இந்த பக்கத்து தமிழக பாஜக வேற பக்கம் நிற்கிது அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அதிமுகக்குள்ள நடக்கக்கூடிய உட்கட்சி மோதலை பத்தி ஏன் வந்து பேச மறுக்கிறாங்க? என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ அதிமுகவுடைய ஐடி விங்குடைய ஹெட்டா யார் இருக்கிறது? ராஜ் சத்யன் இருக்காரு. edappadi palanisamy அவர்கள் பல முறை என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுகவுடைய ஐடி விங்கு என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் பல மேடைகளில் பேசியிருக்காரு. அப்போ அதிமுகவுடைய ஐடி விங்கு ராஜ சத்யன் கண்ட்ரோல்ல இருக்கு, அதை edappadi palanisamy அவர்கள் மேற்பார்வையிடுகிறார். இதை வச்சுக்குவோம். இப்போ சவுக்கு சங்கர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதிமுக ஐடி விங்கில் ஊடுருவிய திமுக அப்படின்னு சொல்லிட்டு தலைப்புல ஒரு வீடியோ வெளியிட்டு அதுல ராஜ சத்யன் இருக்கார்ல, அவர் மீது பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு. திமுகவோடு இணக்கமா போய் ராஜசத்தியன் வந்து இருக்காரு, திமுக கிட்ட காசு வாங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சவுக்கு சங்கர் வீடியோ வந்து பேசியிருக்காரு. ஒரு பக்கத்து சவுக்கு சங்கர் இப்படியா, இன்னொரு பக்கத்து maridhas என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, எஸ்பி வேலுமணி சபரீசன் தொடர்பு, வேலுமணி பினாமிகள் குசியோ குசி அப்படின்னு சொல்லிட்டு maridhas ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. சவுக்கு சங்கரும் ப்ரோ admk தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அபிஷியலா. maridhas பார்த்தீங்க அப்படின்னா திராவிட கட்சிகளுக்கு எதிரி அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் அவர் பேசிக்கிட்டே இருந்தாரு. அண்ணாமலை திராவிட கட்சிகளுக்கு எதிராக ஒரு முடிவு எடுக்கிறாரு, திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம் அப்படின்னு முடிவு எடுக்கும்போது அப்போ ஒரு பல்ட்டி அடிச்சார் maridhas. ஏன் அதிமுகவோட கூட்டணி போனா என்ன, அவங்க கொடுக்கக்கூடிய அஞ்சு சீட்ல போட்டிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பல்ட்டி அடிச்சாரு. ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்ல பார்த்தீங்கன்னா ப்ரோ admk மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காரு maridhas. இப்போ விஷயம் என்னன்னா, சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எஸ்பி வேலுமணி அவர்கள் தலைமையில ஒரு டீம் இருக்கு, கோவை சத்தியனை அதிமுகவுடைய ஐடி விங்குடைய ஹெட்டாக ஆக்குறதுக்கு எஸ்பி வேலுமணி டீம் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சவுக்கு சங்கரை விட்டு ராஜ சத்தியனுக்கு எதிராக பேச வைக்கிறாங்க. மாரிதாஸை வச்சு எஸ்பி வேலுமணிக்கு எதிராக பேச வைக்கிறாங்க அதிமுகவுடைய ஐடி விங்கு. எஸ்பி வேலுமணிக்கும் சபரீசனுக்கும் தொடர்பு அப்படிங்கிற மாதிரி மாரிதாஸா வீடியோ போட வைக்கிறாங்க. எஸ்பி வேலுமணி டீம் என்ன பண்றாங்க, சவுக்கு சங்கரை வச்சு ராஜ சத்தியனுக்கு எதிராக பேச வைக்கிறாங்க. ஸோ இது நடந்துக்கு இருக்கு. இத்தனைக்கும் சவுக்கு சங்கர் savukku media அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணார்ல, அதுக்கு ஃபுல்லா ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணது ராஜ சத்தியன் தான். ராஜ சத்தியன்ட்ட இருந்து ஃபினான்ஷியல் உதவியை வாங்கிட்டு savukku media அப்படிங்கிறத ஆரம்பிச்சு கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிட்டு இப்போ ராஜ சத்தியனுக்கு எதிராகவே ஒரு தோற்றத்தை உருவாக்க பார்க்குறாரு. திமுகவோட ராஜ சத்தியன் தொடர்புல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சவுக்கு சங்கர் பேசிக்கிட்டு இருக்காரு. சவுக்கு சங்கர் பொலிட்டிக்கல் புரோக்கர் தானே, அவரு வேற யார்கிட்டயாவது காசை வாங்கிட்டு இந்த படத்துல எல்லாம் காட்டுவாங்கல்ல, இவனை விட இவன் கூட காசு கொடுத்தா நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்ல, அது மாதிரி தான் சவுக்கு சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சவுக்கு சங்கருக்கு எதிராக அதிமுக ஐடி விங்கை சேர்ந்தவர்கள் கொந்தளிச்சுக்கு இருக்காங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.